மேரி மாதாவின் முன்பு மண்டியிட்டு கண்ணீர் வழிந்தோட அவள் நிற்க, அந்த பிஞ்சுக்கரங்கள் அவள் மேல் பூவாய் பதிகின்றன. திரும்பி பார்க்கிறாள். அவளது ஐந்து வயது மகன் மைக்கேல் மல்லிகையாய் சிரித்து கொண்டு நின்றான். தாயின் கன்னத்தில் வழிந்த நீர்க்கோடுகளை அவன் பிஞ்சு கைகள் மெல்ல துடைக்கின்றன. ரோசியின் உடம்பு சிலிர்க்கின்றது. மகனே, என் செல்வமே என்று அணைத்து கொள்கிறாள். அம்மா, தாத்தா எங்கேம்மா? ரொம்ப நாளா தாத்தா வரலையே. ஏன்மா? அவன் வார்த்தையை முடிப்பதற்குள் அவள் கண்களில் நீர்முத்துக்கள் பூக்கின்றன. வருவார்டா கண்ணு, தாத்தா நிச்சயம் நம்மளை பார்க்க வருவார். எப்பம்மா, நாளைக்கு வருவாரா? ஆமா ராஜா, நிச்சயமா நாளைக்கு வருவார். தாயும் பிள்ளையும் கோயிலிலிருந்து வெளியே வருகிறார்கள். பீட்டர் எதிர்கொள்கிறார். ரோசி தோத்திரம் சொல்கிறாள். அவள் பள்ளிக்கு போன காலத்திலிருந்தே அந்த கோயிலில் மணியடித்து கொண்டிருப்பவர் இந்த பீட்டர். என்னம்மா, தாஸ் இன்னும் வரலையா? மகா வீம்பு பிடிச்ச மனுஷனாச்சே. நீயும் அப்பாவுக்கு பிள்ளையை விட்டு கொடுக்காமலேயே இருக்கிறியே. உங்க ரெண்டு பேர் மனசுக்கும் அந்த கர்த்தர் தான் அமைதியை கொடுக்கணும். ரோசி தன் பிள்ளையுடன் நடந்தாள். வெளியே நிறுத்தியிருந்த காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். வழி நெடுகிலும் மின்னும் விளக்குகள், அலங்கார தோரணங்கள் வரப்போகும் கிறிஸ்துமஸ் பெருநாளை நினைவுபடுத்தின. நினைக்கும் போது மனம் வலிகண்டது. எட்டு ஆண்டுகளாய் அவள் முடங்கி கிடக்கும் நிலையை அந்த கர்த்தர் கூடவா அறியவில்லை? என்னமாய் சிறகடித்து பறந்தவள் இந்த ரோசி. மேரி, உன்னோட பொண்ணுக்கு காலில் கட்டு போட்டு வைக்க கூடாதா? அவிழ்த்து விட்ட கண்ணுக்குட்டியாட்டம் துள்ளாட்டம் போடுறாளே என்று லூர்தம்மாள் சொல்ல, அவளுக்கு ஏன் காலில் கட்டு போடணும்? பேசாம ஒரு கல்யாணம் பண்ணிட்டா தானா அடங்கிற போறா என்று அடைக்கல மேரி சொல்வாள். அதை கேட்டு மேரிக்கு மகிழ்ச்சியும் கவலையும் சேர்ந்து கொள்ளும். அடைக்கல மேரி சொன்னதுதான் பழித்து போனது. ரோசிக்கு அவ்வளவு விரைவில் கல்யாணம் நடக்கும் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. தனக்கு பிடித்திருப்பதாக சொல்லி ஆஜானுபாகுவான ஒருத்தனை கொண்டு வந்து பெற்றோர்களின் முன்னால் நிறுத்திய போது வீட்டில் எந்த எதிர்ப்பும் கிளம்பவில்லை அவளுக்கு. ஊரே வியக்கும் வண்ணம் மணவிழா நடந்தது. எல்லோரும் பாராட்டினார்கள், வாழ்த்தினார்கள். எல்லாம் இரண்டு வாரம்தான். யாரை நல்லவன் என்று நம்பி தன்னை அவனிடம் ஒப்படைத்தாளோ அவன் ஒரு முழு பொய்யனாய் அவளுக்கு தக்க நண்பர்களால் அடையாளம் காட்டப்பட்டான். ஏற்கனவே கல்யாணமானவன், இன்னொருத்தியோடு குடும்பம் நடத்துபவன், ஊரெங்கும் கடன் வாங்குபவன், குடிகாரன், இன்னும் என்னென்ன அயோக்கியத்தனங்கள் உண்டோ அத்தனைக்கும் அவன் உரிமையாளன் என்று தெரிய வந்தபோது அவள் பாறையாய் இறுகிப் போனாள். மறுநாளே தாய் வீட்டில் அவள் அடைக்கலமானாள். அருமை மகளின் வாழ்வு அநியாயமாய் பாழாய் போன அதிர்ச்சியில் அருமை தாயார் அடைக்கலமேறி அப்போதே கர்த்தரின் திருவடியில் அடைக்கலமானாள். ரோசியின் நெஞ்சில் எரிமலை வெடித்தது. எந்த தப்பும் செய்யாத எனக்கு ஏன் இந்த தண்டனை என்று இரவு பகலாய் அழுதாள். பலமுறை முயன்ற அவளின் அப்பா மரியதாஸ் அவள் மேல் கோபித்து கொண்டு அன்பு மகளின் வீட்டை விட்டு போனவர்தான் இரண்டு மாதமாகியும் இன்னும் வீடு திரும்பவில்லை. கார் சாலை சந்திப்பில் நின்றது. வழக்கத்திற்கு மாறாக நெருக்கடிதான். எல்லாமே கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட ஷாப்பிங் என்பது பார்த்தாலே தெரிந்தது. பக்கத்து சீட்டில் அமர்ந்து புத்தகம் புரட்டி கொண்டிருக்கும் மகனை பார்க்கிறாள். என்ன குற்றம் செய்தான் இந்த பிள்ளை? இவனுக்காகவாவது நீ மறுமணம் செய்து கொள்ள வேண்டாமா மகளே? பிற்காலத்தில் இந்த பிள்ளைக்கொரு கௌரவம் வேண்டாமா? இவன் அப்பன் பேர் தெரியாத பிள்ளையாகவே வாழ வேண்டுமா? மகளின் முகத்தை பார்த்து அன்றைக்கு அவள் அப்பா சொன்ன சொல் அவள் காதில் பட்டு நெஞ்சில் அழுத்துகிறது. உன்னால் அவனுக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் ஒரு தகப்பனை வாங்கித்தர முடியுமா? தகப்பனோட அன்பையும் ஆதரவையும் உன்னால, உன் படிப்பால, உன் செல்வத்தால் நீயும் இவனுக்கு கொடுக்க முடியாது மகளே. அதை ஒரு தகப்பன்தான் கொடுக்க முடியும். வீணா வைராக்கியம் பேசி இவனோட எதிர்காலத்தை கேலியாக்கிடாதே. நாலு பேருக்கு முன்னால தலை குனிய வச்சுடாதே. அப்பாதான் அப்படி சொன்னார். அந்த வார்த்தைகள் அப்போது நெருப்பாய் வெறுப்பாய் இருந்ததால் அப்பாவை கோபத்தால் திட்டிவிட்டாள். என்னோட வார்த்தைக்கு நீ மதிப்பளிக்காத வரைக்கும் நான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன். உனக்கு நான் வேணும்னா, உன்னோட அப்பா உனக்கு வேணும்னா உன் பிள்ளைக்கு ஒரு அப்பாவை தேட எனக்கு அனுமதி கொடு. ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடு என்ற வார்த்தையோடு சென்றவர்தான் இன்று வரை திரும்பவில்லை. அவரையும் அவரது அன்பையும் நினைக்க நினைக்க இப்போது அழுகை வருகிறது ரோசிக்கு. தாய் பிள்ளையை பத்து மாதம் வயிற்றில் சுமக்கிறாள். தந்தையும் காலம் முழுமைக்கும் நெஞ்சில் சுமக்கிறார் என்பதை கடந்த காலம் வந்து அறிவுறுத்தியது. அப்பாவுக்கோ மகளுக்கு மறுமணம் செய்து வைக்க வேண்டுமென்ற வைராக்கியம், மகளுக்கோ இந்த உலகில் எந்த ஆடவனுமே நல்லவன் இல்லை, அதனால் ஆண் துணை இல்லாமலேயே தான் வாழ்ந்து காட்டுவேன், என் பிள்ளையை வளர்த்து காட்டுவேன் என்ற வைராக்கியம்.
அந்த வைராக்கியம்தான் இன்றைக்கு அப்படியோர் பிரிவை உண்டு பண்ணி மனதை சஞ்சலப்படுத்தியது. சிவப்பு விளக்கு மறைந்து சாலையில் வாகனங்கள் நகரத் தொடங்கிவிட்டன. எங்கோ நினைவை பதித்திருந்த ரோசி பின்னாலிருந்த வாகனத்தின் உரிமையாளர் கொடுத்த எச்சரிக்கை ஒலிக்கு பின் காரை எடுக்கிறாள். கண்ணாடியில் பின்னால் வரும் காரின் ஓட்டுநர் முகம் தெரிகிறது. அவளது கவனம் தன்மேல் படுவதை உணர்ந்தவராய் அந்த இளைஞர் கைகளால் எதையோ சொல்கிறார். ரோசிக்கு என்னவோ போல் ஆகிறது. காரை வேகமாய் செலுத்திவிட்டு பறக்கிறாள். அவள் வந்து நின்றதும் அந்த காரும் பின்னாலேயே வந்து நிற்கிறது. மனதில் பயமும் கோபமுமாய் காரிலிருந்து இறங்கி அவரிடம் வருகிறாள். அதற்குள் அவரும் இறங்கி வருகிறார். இருவரும் சிறிது நேரம் பார்க்கின்றனர். முகத்தில் புன்னகை தவழ்கிறது. ஆர்வமுடன் அவர் கையை பற்றி குலுக்குகிறாள். இத்தனை நாளா எங்கே போயிருந்தே ஜோன்? உன்னை பார்த்தே பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும் போலிருக்கே. ஆள் ரொம்ப மாறிட்டே, பெரிய மனுஷனாட்டம் இருக்கிறியே. மனம் திறந்த உரையாடல் தொடர்கிறது. இருவரும் நீண்ட நேரம் பேசுகிறார்கள். கடந்து போன காலத்தில் நடந்துவிட்ட அவலத்தை அவள் அவனிடம் கூறுகிறாள். அப்பா கோபமாய் போனதை சொல்கிறாள். வரப்போகும் கிறிஸ்துமஸ் கூட தனக்கு மகிழ்ச்சி இல்லாத நாள்தான் என்கிறாள். அவள் மடியிலிருந்த பையனை ஆர்வமாய் தூக்கி தன் மடியில் வைத்து முத்தமிட்டான் அவன். அவளிடமிருந்து விடைபெறுகிறான். ரோசிக்கு இரவு பூராவும் ஜோனின் நினைவாகவே இருந்தது. வாழ்க்கையில் ஒரு உன்னத நிலையை அடைந்த பின்பே பிறந்த மண்ணை மிதிப்பேன் என்று ஒரு வைராக்கியத்துடன் சின்ன வயதில் வெளிநாட்டிற்கு ஒரு டாக்டரின் வேலைக்கார பையனாய் போனவன் இன்றைக்கு படித்து பட்டம் பெற்று ஒரு டாக்டராகவே திரும்பியிருக்கிறான் என்றால் அவனது வைராக்கியம் போற்றப்பட வேண்டியதுதானே. ஆனால் தனக்குள் மூடி வைத்துள்ள வைராக்கியம் அழுத்தமுள்ளதா? அதனால் எதிர்காலத்தில் என்ன பயன் கிடைக்கும்? காலாகாலத்திற்கும் இதே தனிமை, இதே கவலை. இதனால் எதை சாதிக்கப் போகிறாள்? ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஆரம்பம் ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும். மத்தவ பாரத்தை தான் சுமக்க நினைத்துத்தானே தேவகுமாரன் சிலுவையை தன் பூ போன்ற மேனியில் சுமந்தார். உன் பிள்ளைக்காக நீ ஏன் மறுபடியும் ஒரு வாழ்க்கையை ஒத்துக்க கூடாது? நமக்கு வேண்டியவங்களுக்காக சோகங்களை கூட சுகமா நினைச்சு சுமக்கிற மனப்பக்குவம் நமக்கு வந்துட்டா கல்லும் முள்ளும் நிறைந்த காடு கூட சோலையா மாறிடும். ரோசி, நீ கொஞ்சம் யோசனை பண்ணுடா.
எவ்வளவு தீர்க்கமாய் பேசுகிறான் அவன். ஆச்சரியம்தான். காலத்தின் விளையாட்டில்தான் எத்தனை எத்தனை மாற்றங்கள். அந்த மாற்றங்களின் உதாரணமாய்த்தான் ஜோன் தெரிந்தான். அதே நினைவில் உறங்கிப் போனாள். மறுநாள் பொழுது விடிந்த போது எங்கிருந்தோ ஓடி வந்து ஒருவித சோகம் உடம்பில் ஒட்டி கொண்டது. மறைந்து போன தாயும் பிரிந்து போன தந்தையும் நினைவில் நின்றார்கள். குளித்தாள், தூய உடையணிந்தாள், பிள்ளைக்காக வீட்டை அலங்கரிக்க ஆரம்பித்தாள். சின்ன சின்ன மின்விளக்குகள் கண் சிமிட்ட ஆரம்பித்தன. பையன் உற்சாகமாய் விளையாட ஆரம்பித்தான். வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. வெளியே வந்து பார்த்தால் கை நிறைய பரிசு பொருள்களும் மலர்கொத்துமாய் ஜோன் வந்து கொண்டிருந்தான். அம்மாவின் பின்னால் வந்து நின்ற பையனின் கையில் அவற்றை கொடுத்தான். உனக்கு ஒரு பரிசு கார்ல காத்திருக்கு, ரோசி போய் பாரேன், ஜோன் ரோசியிடம் சொன்னான். அவள் காருக்கு போனாள். கதவை திறந்ததும் உள்ளே அமைதியாய் உட்கார்ந்திருக்கும் அப்பா அவளை பார்த்து புன்னகை புரிகிறார். அப்பா என்று அவர் கழுத்தை கட்டிக்கொண்டு அழ ஆரம்பிக்கிறாள் ரோசி. அப்பாவும் மகளும் வீட்டிற்குள் நுழைகின்றனர். உன்னோட அப்பாவை ஜோன் உனக்கு கொண்டு வந்து காட்டிட்டாரு ரோசி. உன் பிள்ளையோட அப்பாவை அவனுக்கு நீ என்றைக்கு காட்டப் போகிறாய் மகளே? தன் கைக்குள் மகளை அணைத்து கொண்டு மரியதாஸ் ஆர்வமாய் கேட்கிறார். கவலைப்படாதீங்கப்பா, கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சுதான் ஜோனை நமக்கிட்ட அனுப்பி இருக்கணும். நேற்றைக்கு தான் கர்த்தரோட கருணையினால் நாளைக்கு உனக்கு நல்லது நடக்கும்னு ஜோன் சொன்னாருப்பா. அந்த நல்லது என்னன்னு இப்ப தெரிஞ்சு போச்சுப்பா. எழுந்து போனாள். மகனை தன் அருகில் அழைத்தாள். மகனே, அப்பாவுக்கு உன் அப்பாவுக்கு தோத்திரம் சொல்லிக்க சொன்னவள் அவனை ஜோனின் கையில் கொடுத்து அவன் கால்களில் பணிகிறாள். அவன் நீர் தளும்பும் விழிகளோடு அவர்களை தன்னோடு சேர்த்து கொள்கிறான். ஒரு நல்லவனோடு உன் வாழ்க்கை மீண்டும் தொடங்கும் போதுதான் உன்னிடம் வருவேன் என்ற அந்த பரிசுத்த மனம் கொண்ட மனிதரின் வைராக்கியம் வென்றது. தன் பிள்ளைகளை தன்னோடு சேர்த்து முத்தமழை பொழிந்தார். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.